Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் இந்தியாவில் உள்ள முக்கியமான நகரங்களில் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி விற் விற்பனையான முட்டை மற்றும் கறிக்கோழியின் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். முட்டை விலை நிலவரம்: நாமக்கல் ஒரு முட்டையின் விலை நான்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசா, சென்னை ஐந்து ரூபாய், பெங்களூர் நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து பைசா, மைசூர் நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஏழு பைசா, ஹைதராபாத் நான்கு ரூபாய் நாற்பது பைசா, மும்பை ஐந்து ரூபாய் ஐந்து பைசா, விஜயவாடா நான்கு ரூபாய் ஐம்பது பைசா, கொல்கத்தா நான்கு ரூபாய் தொண்ணூறு பைசா, டெல்லி நான்கு ரூபாய் ஐம்பது பைசா. கறிக்கோழி விலை நிலவரம்: பிசிசி பண்ணை விலை உயிருடன் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூன்று ரூபாய், நாமக்கல் முட்டை கோழி ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி இந்தியாவில் உள்ள முக்கியமான நகரங்களில் விற்பனையாகிற முட்டை மற்றும் கறிக்கோழியின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.